வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கார்த்திகை தீபத்தன்று உளுந்தூர்பேட்டை பகுதிகளில் மாவலி சுற்றும் வழிபாட்டை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடி மகிழ்ந்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கார்த்திகை தீபத்தை ஒட்டி உளுந்தூர்பேட்டை பகுதியில் மாவலி சுற்றி மக்கள் கொண்டாடினர். கார்த்திகை தீப திருநாளில் பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் அகல் விளக்கு ஏற்றினால் கார்த்திகை பெண்கள் இல்லங்களுக்கு வந்து அருள் புரிவதாக ஐதீகம் உள்ளது. அன்று திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்படுவதால் அண்ணாமலையாரை வழிபாடு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மக்கள் மாவலி சுற்றி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக உளுந்தூர்பேட்டை மற்றும் அதனை சுற்றியுள்ள எம் குன்னத்தூர், கிளியூர், பரிக்கல், ஆவலம், குச்சிப்பாளையம், வடகுறும்பூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை மாவலி சுற்றி கொண்டாடினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் பி டி ஐயப்பன்.
அதுக்குள்ளே வாழை எடுத்து விட்ற. தாத்தா நீ ரெண்டு சுத்து சுத்தா தாத்தா. தாத்தா மாற்றி மாற்றி சுத்துங்க, பொறி கனமாக வரணும்.
ஏய், நாலாவது இருந்து ஓடு, வா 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 நாலாவது வா வா வா. அவ்வளோதான்.